ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுங்க. இப்போது ஒரு கப் கடலை சேர்த்துக்கலாம். அதில் எந்த கப்பால் கடலை எடுத்தோமோ அதே கப்பால் காய்ச்சி ஆற வச்ச பால், இல்லைன்னா காய்ச்சாத பால் எதுனா நீங்கள் ஆட் பண்ணிங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெந்து வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா இதை ஆற விட்டுருங்க. வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் காய்ச்சின பால் ஒரு அரை கப் சேர்த்து கிரைண்ட் பண்ணின்னு வந்துடுங்க. பத்து முந்திரி இதுலேயே சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சதை பேனில் சேர்த்துங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நாட்டு சக்கரை ஒரு கப் சேர்த்துங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. திரும்பவும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. நெய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோவும் இந்த ஸ்வீட் சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டினே இருக்குங்க. நல்லா சுருண்டு வரணும். இப்போ நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் நெய் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இதில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஏலக்காவுடைய ஸ்மெல், முந்திரி பருப்புடைய ஸ்மெல் சும்மா சூப்பராக இருக்குங்க. இப்போவே அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், அது மாதிரி இருக்குது. இப்போ இது ஆறின பிறகு நான் காட்டுறேன். கத்தி வச்சு இந்த மாதிரி ஓரங்களில் அழுத்தி விடுங்க. அழுத்திட்டு இப்போ ஒரு தட்டில் மாற்றிடலாம். கார்னிஷுக்கு நம்ம முந்திரி பருப்பு தூவிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.